இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் எசாயா 51ஆம் அதிகாரம் 12ஆம் திருவசனம். உங்களுக்கு ஆறுதல் வழங்குபவர் நானே தான். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இந்த நாளில் உங்கள் உள்ளம் சோர்ந்து போய் இருக்கலாம். ஓர் ஆறுதலை தேடலாம். யாராவது என்னிடம் அன்பாக பேச மாட்டார்களா? என்னை புரிந்து கொள்ள மாட்டார்களா? அப்படி என்ன பெரிய தவறு நான் செய்துவிட்டேன்? ஏதோ கொலை செய்துவிட்டது போல் என் தந்தையும் தாயும் என்னை ஒதுக்கி வைத்திருக்கின்றார்கள். என்னிடம் பேசியே எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. யாரோ மூன்றாவது மனிதர் சொல்வதை நம்புகிறார்கள். பெற்ற பிள்ளையாகிய என்னை தீண்டத்தகாதவர் போல் ஒதுக்கி வைத்திருக்கின்றார்கள் என்று வாலிப பிள்ளைகளாகிய நீங்கள் நினைக்கலாம். இன்றைய வசனத்தை கேளுங்கள். உங்களுக்கு ஆறுதல் வழங்குபவர் நானேதான். எந்த வயதினராக நாம் இருந்தாலும் நாம் தோல்வியில், வீழ்ச்சியில், போராட்டத்தில் இருக்கும்போது நாம் தேடுவது ஆறுதல் அளிக்கும் வார்த்தைகளும் கைகளும் சாய்ந்து கொள்ள ஓர் ஆறுதலான தோளும் தான். அது தவறில்லை. ஆனால் அதை யாரிடம் தேடுகின்றோம்? மடிந்து போகும் மனிதரிடமா? புல்லன மாயும் மானிடரிடமா? யோசியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சகல விதமான ஆறுதலின் தேவன். நான் நானே உனக்கு ஆறுதல் வழங்கும் கடவுள் என்று இயேசுவே கூறுகிறார் அல்லவா? பிறகு ஏன் கலக்கம்? பிள்ளைகள் உங்களை மதிப்பதில்லையா? கீழ்ப்படிவதில்லையா? கணவரோ அல்லது மனைவியோ உங்களுக்கு மரியாதை கொடுப்பதில்லையா? பெற்றோர் உங்களை அரவணைக்கவில்லையா? அல்லது ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ஏதோ மனக்கசப்பு, வேலை செய்யும் இடத்தில் ஒதுக்கி வைக்கின்றார்களா? கவலையை விடுங்கள். நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள். அவரிடம் உங்கள் உள்ளத்தின் பாரங்களை ஒப்படைத்து விடுங்கள்.
எங்கிருந்தோ ஒரு தேவ ஆறுதல் வந்து உங்கள் உள்ளத்தை நிரப்புவதை உணர்வீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, நீர் ஒருவரே எங்களை எல்லா சூழ்நிலையிலும் ஆறுதல் படுத்த முடியும். நான் எவ்வளவு சோர்ந்து போய் இருந்தாலும் என்னை தேற்றி எடுக்க முடியும் என்று நம்பி உம்மிடம் என் மனதில் இருப்பதையெல்லாம் வெளிப்படுத்தி ஜெபிக்கின்றேன். ஆறுதல் படுத்தும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.